வணக்கம் நண்பர்களே! உங்க வாழ்க்கையை உயர்த்த, உங்க மனதை அமைதியாக்க ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் உங்கள்கிட்ட இருக்கு. அதுதான் மௌனம். மௌனம் என்பது பல நேரங்களில் வீணாக பேசுவதை தவிர்த்து அறிவுடன் பேசுவதற்கான வழியை உருவாக்குகிறது. இன்றைய வீடியோவில் நாம் மூன்று முக்கியமான சந்தர்ப்பங்களை பார்க்க போகிறோம். அப்போது நீங்கள் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அந்த மௌனம்தான் உங்க வாழ்க்கையை பாதுகாக்கும். முதல் சந்தர்ப்பம், கோபத்தில் இருக்கும் போது பேசாதீங்கள். நீங்க மிகவும் கோபத்தில் இருக்கும்போது உங்க வார்த்தைகள் நஞ்சா மாறும். நீங்க நினைக்காத வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வரும். பின்பு அதை திரும்ப பெற முடியாது. அந்த ஒரு நொடியில் பேசாமல் மௌனமாக இருப்பதுதான் உண்மையான வெற்றி. ஏனெனில் கோபம் கடந்துவிட்ட பிறகு நீங்கள் பேச விரும்பியதை அமைதியாகவும் தெளிவாகவும் சொல்லலாம். ஆனால் கோபத்தில் பேசினால் அந்த பந்தம், அந்த உறவு இரண்டையும் இழக்க நேரிடும். இரண்டாவது சந்தர்ப்பம், மற்றவர் துன்பத்தில் இருக்கும்போது மௌனம் காக்கவும். ஒருவர் துக்கத்தில் மூழ்கி இருக்கும்போது அவர்களிடம் அறிவுரை கூற வேண்டியதில்லை. அவர்கள் கேட்டுக்கொள்ளாத போதே நான் சொன்னேனே அல்லது இதெல்லாம் கடந்து போய்விடும் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அந்த நேரத்துல ஒரு அன்பான மௌனம், ஒரு துணையாக இருக்கும் பார்வை, அதுவே அவர்களுக்கு பெரிய ஆறுதல். ஒரு மனிதன் அழுகிற போது அவர் சொல்லும் வார்த்தைகள் முக்கியம் இல்ல, நான் நினைக்கல. அவரிடம் உணர்வுகளை நீங்கள் உணர வேண்டும். அந்த உணர்வை மதிப்பதற்கான ஒரு வழிதான் மௌனம். மூணாவது சந்தர்ப்பம், உங்கள் அறிவு மற்றவருக்கு மேலான போது மௌனமாக இருங்கள். நீங்கள் அதிகம் படித்திருக்கலாம், அனுபவம் அதிகம் இருக்கலாம். ஆனால் அதை நிரூபிக்க மற்றவர்களை வெறுக்க வைக்கும் விதமாக பேச வேண்டியதில்லை. ஒரு உண்மையான அறிவாளி எப்போது பேச வேண்டும், எப்போது பேசக்கூடாது என்பதை அறிவார். தான் என்ன சொல்ல முடியும் என்பதை காட்டுவது விட எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து நடக்கும் திறமையே அவரை உயர்வாக ஆக்குகிறது. நண்பர்களே, வாழ்க்கையில் பேசுவது முக்கியம். ஆனால் சில நேரங்களில் பேசாததுதான் நம்மை பாதுகாக்கும். மௌனம் என்பது பல சந்தர்ப்பங்களில் மிகப்பெரிய அறிவு. இது சாந்தியை கொடுக்கிறது, பெருமை பெருமையை கூட்டுகிறது, மற்றவர்களின் மனதை வெல்வதற்கான பண்பாக மாறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.